மக்கள் குடியிருப்புகளை தாக்கினீர்கள், மசூதிகளை தாக்கினீர்கள், பாடசாலைகளை தாக்கினீர்கள், வைத்தியசாலைகளை தாக்கினீர்கள், குழந்தைகளை குறிவைத்து தாக்கினீர்கள், அப்பாவி மக்களை கதற கதற தாக்கினீர்கள், தொண்டு செய்தவர்களை தாக்கினீர்கள், நீதி கேட்டு வந்தவர்களையும் தாக்கினீர்கள். கடைசியா எல்லாம் இழந்த மக்களை பட்டணி போட்டு சாகடித்தீர்கள். உலகில் தன்னை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்ற மமதையில் ஆடினீர்கள். யுத்தத்தையும் பசியையும் இரத்தத்தையும் கொண்டு வலிக்கு மேல் வலியை தந்தீர்கள். முதல் முதலில் வலியை கொண்டீர்கள். எத்தனை நாட்டை காட்டிக் கொடுத்தீர்கள், எத்தனை நல்லவரை உளவாளியாக சென்று கொன்றீர்கள். நீங்க செய்த பாவத்தின் கணக்கு தீர்க்கப்படுகின்றது இன்று. நீங்கள் செய்த பாவத்தின் கணக்கு தீர்க்கப்படுகின்றது இன்று. உங்கள் அத்தனை வலிகளையும் உலகம் உணரும். ஆனால் யாரும் உங்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டார்கள். உங்கள் அத்தனை வலிகளையும் உலகம் உணரும். ஆனால் யாரும் உங்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் காலகாலமாக எல்லோரும் உங்களை கரங்கூப்பி கேட்ட போதெல்லாம் அவர்களை கண்முன்னே நீங்கள் சுட்டுக் கொன்றவர்கள். கடவுளும் காலமும் எங்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் உங்களுக்கு உதவ இருவரும் வரமாட்டார்கள். ஒரு வீட்டுக்கு போவதென்றால் கூட கேட்டுவிட்டு போக வேண்டும். நீங்கள் எத்தனை நாட்டுக்குள் அத்துமீறி நுழைந்தீர்கள். பசி பட்டணி என்றாலும் சுதந்திரமாக வாழ்ந்த நாடுகளை சுடுகாடாக்கிய சாபத்துக்குரியவர்கள் நீங்கள். ஒரு வீட்டுக்கு போவதென்றால் கூட கேட்டுவிட்டு போக வேண்டும். நீங்கள் எத்தனை நாட்டுக்குள் அத்துமீறி நுழைந்தீர்கள். பசி பட்டினி என்றால் கூட சுதந்திரமா வாழ்ந்த நாடுகளை சுடுகாடாக்கிய சாபத்துக்குரியவர்கள் நீங்கள். இது ஈரான் மட்டும் பழி தீர்க்கவில்லை. கடவுளும் காலமும் சேர்ந்து வட்டியும் முதலுமாய் தீர்ப்பு எழுதுகின்றனர் உங்களுக்கு. ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஈரான் மட்டும் பழி தீர்க்கவில்லை. கடவுளும் காலமும் சேர்ந்து வட்டியும் முதலுமாய் தீர்ப்பு எழுதுகின்றனர் உங்களுக்கு. ஏற்றுக்கொள்ளுங்கள். 40 ஆண்டுகளாக இஸ்ரேல் எனும் நாட்டின் அடாவடித்தனத்தை பார்த்து ஏங்கிய தலைமுறைகளில் நானும் ஒருவன். நன்றி.